மாத்தறை சிறைச்சாலையில் அமைதியின்மை, காவல்துறையினர் அதிரடி நடவடிக்கை. பிள்ளையானின் மறைக்கப்பட்ட கொலைகள் உட்பட பல குற்றங்கள் தொடர்பில் அதிர்ச்சி தகவல். போக்குவரத்து துறையில் புதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த நடவடிக்கை. அதிகரித்து வரும் சிக்குன்குனியா பாதிப்பு தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு. இலங்கை மீது ட்ரம்ப் வரி விதித்த போது கூடுதலாக மகிழ்ச்சி அடைந்தவர்கள் யார்? ஈஸ்டர் தாக்குதல் விசாரணை எப்போது நிறைவடையும் என கூற முடியாது. மாத்தறை சிறைச்சாலையில் ஏற்பட்ட அமைதியின்மை நிலைமை தற்போது கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அந்த சிறைச்சாலையில் உள்ள இரு கைதிகள் குழுக்களுக்கு இடையே நேற்று இரவு இந்த மோதல் ஏற்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்த நிலையில் இதனை கட்டுப்படுத்துவதற்காக சிறைச்சாலை அதிகாரிகள் வானத்தை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடாத்தியுள்ளனர். எனினும் மோதலை கட்டுப்படுத்த முடியாத நிலை காரணமாக நேற்று இரவு கண்ணீர் புகை தாக்குதலையும் மேற்கொள்ள வேண்டியதாயிற்று என காவல்துறையினர் தெரிவித்தனர். நிலைமையை கட்டுப்படுத்துவதற்காக காவல்துறை விசேட அதிரடிப்படையையும் அழைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. மாத்தறை சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த ஒரு கைதியை வேறொரு சிறைச்சாலைக்கு அழைத்து செல்ல முயற்சித்த போது இந்த பதற்றமான நிலைமை உருவாகியுள்ளதாக கூறப்படுகிறது. அப்போது ஒரு கூண்டில் இருந்து வெளியே வந்த சுமார் 500 கைதிகள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அமைதியின்மையுடன் நடந்து கொண்டதால் இந்த நிலைமை ஏற்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. கிழக்கு மாகாணத்தில் அரசியல் ரீதியாக நடந்த கொலைகள் உட்பட தொடர் குற்றங்கள் பற்றிய தகவல்கள் வெளிவர ஆரம்பித்துள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள தகவல்கள் தெரிவிக்கின்றன. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் தடுத்து வைக்கப்பட்டுள்ள நிலையில் தொடர்ச்சியான குற்றங்கள் பற்றிய தகவல்கள் விசாரணைகள் மூலம் வெளிப்படுவதாக தெரிய வந்துள்ளது. இதற்கிடையில் சமூகத்தில் இதுவரை விவாதிக்கப்படாத பல மர்மமான குற்றங்கள் பற்றிய தகவல்கள் வெளியாகி வருவதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பில் பல போலீஸ் அதிகாரிகள் தங்கள் சொந்த அரசியல் நோக்கங்களுக்காக சுட்டுக் கொல்லப்பட்டதாக மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். பிள்ளையான் மீதான விசாரணை விடுதலை புலிகளிடமிருந்து பிரிந்த பின்னர் அவர் விடுதலை புலிகளுக்கு எதிராக நடத்திய போராட்டம் மற்றும் அந்த போர்க்கால சூழ்நிலையில் நடந்த துப்பாக்கிச் சூடு மற்றும் கொலைகள் பற்றியது அல்ல என அந்த அதிகாரி கூறினார். மட்டக்களப்பு பகுதியில் பிள்ளையான் தலைமையில் பல குற்றங்கள் அவரது அரசியல் மற்றும் தனிப்பட்ட இலக்குகளுக்காக நடந்துள்ளதாகவும் தற்போது இந்த குற்றங்கள் ஒவ்வொன்றாக வெளிப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்ட வழக்கில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் பிள்ளையான் கடந்த 8ஆம் திகதி கைது செய்யப்பட்டார்.
பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் அவர் கைது செய்யப்பட்டு தற்போது தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் உள்ளார். விசாரணையின் போது தெரியவந்த தகவல்களின் அடிப்படையில் பிள்ளையானின் சாரதி கடந்த 17ஆம் திகதி கைது செய்யப்பட்டார். பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டார் என்ற தகவல் பின்னர் தான் தெரியவந்தது. அதேபோல பிள்ளையானின் வழிகாட்டுதலின் கீழ் செய்யப்பட்ட கொலைகள் உட்பட ஏராளமான குற்றங்களும் இதில் அடங்கும். பிள்ளையானின் சாரதி தற்போது தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. பொது தனியார் கூட்டாண்மையின் கீழ் படகு சேவைகளை ஆரம்பிக்க தனியார் முதலீட்டாளர்களை இலங்கை அரசாங்கம் நாடியுள்ளது. இலங்கை நீராதாரங்கள் மற்றும் நீர் ஓட்டங்கள் நிறைந்த ஒரு தீவு என்பதால் சுற்றுலாத்துறையையும் நகர்ப்புற பயணிகள் போக்குவரத்தையும் மேம்படுத்த வாய்ப்பு உள்ளதாக அரசாங்கம் கூறியுள்ளது. எனவே நாட்டுக்குள்ளே இருக்கும் நீரோட்டங்கள் மற்றும் கடற்கரையை பயன்படுத்தி பல பகுதிகளை உள்ளடக்கிய படகு சேவையை ஆரம்பிக்க கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அதன்படி புத்தளம் கோட்டை, கோட்டை காலி மற்றும் காலி மாத்தறை இடையே கடற்கரை போக்குவரத்து சேவையை ஆரம்பிக்கவும் இதன் மூலம் சுற்றுலா மற்றும் பயணிகள் போக்குவரத்தை மேம்படுத்தவும் அரசாங்கம் நம்பிக்கை கொண்டுள்ளது. மேலும் ஹமில்டன் நெலா, பேரவாவி, தியவன்ன ஓயா மற்றும் மதுகாகா போன்ற சாத்தியமான நீர்வளங்களை பயன்படுத்தி சுற்றுலாத்துறையை மேம்படுத்தவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் முன்மொழியப்பட்ட குறித்த திட்டங்களை பொது தனியார் ஒருங்கிணைந்த திட்டமாக செயற்படுத்துவதற்கும் வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் சமர்ப்பித்த முன்மொழிவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இலங்கையில் சிக்கன்குனியா பாதிப்பு அதிகரித்து வரும் நிலையில் தொற்று நோயியல் பிரிவு விழிப்புடன் இருப்பதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். சிக்கன்குனியா பரவலை எதிர்கொள்ள சில மருத்துவமனைகளில் வசதிகளை அதிகரிக்கவும் கூடுதல் ஊழியர்களை நியமிக்கவும் சுகாதார அமைச்சகம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். இரத்தினபுரி மருத்துவமனையின் சில ஊழியர்கள் இந்த நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனை அடுத்து மருத்துவமனைக்கு கூடுதல் ஊழியர்களை நியமிக்க சுகாதார சேவைகள் இயக்குனர் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் ஜெயதிச கூறியுள்ளார். இதற்கிடையில் காய்ச்சல் மற்றும் மூட்டு வலி ஏற்பட்டால் முன்கூட்டிய மருத்துவ உதவியை நாடுமாறு தொற்று நோயியல் பிரிவு அதன் வலைதளத்தில் அறிவுறுத்துகிறது. அத்துடன் நுளம்புகள் பெருகும் இடங்களை அகற்றுதல், நுளம்பு விரட்டிகளை பயன்படுத்துதல், நீண்ட கை ஆடைகளை அணிதல், ஜன்னல்கள் மற்றும் கதவுகளை திரையிடுதல், காய்ச்சல் மற்றும் மூட்டு வலி ஏற்பட்டால் தகுந்த சிகிச்சையை பெற பொதுமக்கள் முன்கூட்டிய மருத்துவ உதவியை நாடுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இலங்கை மீது வரி விதித்த போது எதிர்க்கட்சியினர் கூடுதலாக மகிழ்ச்சி அடைந்தார்கள் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
ட்ரம்ப் தரப்பில் இந்த வரி மூலம் அவர்களுக்கு கிடைக்கும் நன்மைகள் குறித்து மகிழ்ச்சியடைந்ததை விடவும் கூடுதலாக இலங்கையில் எதிர்க்கட்சிகள் இந்த வரி விதிப்பினால் மகிழ்ச்சியடைந்ததாக தெரிவித்துள்ளார். இந்த அரசாங்கம் வீழ்ந்துவிடும், தொழிற்சாலைகள் மூடப்படும் என எதிர்க்கட்சியினர் கொண்டாடியதாக தெரிவித்துள்ளார். ஆட்சி பொறுப்பினை ஏற்றுக்கொண்ட போது அரசாங்கம் 3 மாதங்களில் கவிழும் எனவும் பின்னர் அது 6 மாதங்களில் கவிழும் எனவும் எதிர்க்கட்சிகள் ஆரூடம் கூறியதாக ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்வரும் அக்டோபர் மாதம் இந்த அரசாங்கம் கவிழும் என எதிர்க்கட்சியினர் தற்போது எதிர்வு கூறி வருவதாக தெரிவித்துள்ளார். நாட்டின் முதலீடு செய்ய வருபவர்கள் மத்தியில் நம்பிக்கை இனத்தை உருவாக்கி பொருளாதாரத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துவதே இவ்வாறு எதிர்வு கூறல்கள் வெளியிடப்படுவதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். அமெரிக்க வரி விதிப்பு தொடர்பில் ட்ரம்ப் நிர்வாகத்துடன் பேச்சுவார்த்தை நடாத்தி எமது பொருளாதாரத்திற்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முயற்சிக்கப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். உலக அரசியல் பொருளாதார நிலைமைகளுக்கு ஈடு கொடுக்கக்கூடிய வலுவான பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதே தமது அரசாங்கத்தின் இலக்கு என ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். கம்பஹாவில் நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். நேற்றிரவு துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான சமூக மற்றும் அரசியல் செயற்பாட்டாளரான டேன் பிரேஷாத் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நேற்றிரவு 9:10 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. குறித்த விடயம் காவல்துறை ஊடக பிரிவு வெளியிட்ட அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டு காயங்களுடன் அவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் இவ்வாறு உயிரிழந்துள்ளார். வெல்லம்பிட்டி பிரதேசத்தில் அமைந்துள்ள அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றின் மேல்மாடியில் வைத்து அவர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சூத்திரதாரி அல்லது சூத்திரதாரிகளை அம்பலப்படுத்தும் பொறுப்பு குற்றப்புலனாய்வு பிரிவு மற்றும் நீதிமன்றிடம் ஒப்படைக்கப்படும் என அரசாங்கம் தெரிவித்துள்ளது. அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான டாக்டர் நளிந்த ஜயதிஸ்ஸ இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய சூத்திரதாரியை எதிர்வரும் 21ஆம் திகதிக்கு முன்னதாக அம்பலப்படுத்துவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதிமொழி வழங்கியிருந்தார். இந்த உறுதிமொழி தொடர்பில் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பிய போது அமைச்சர் நளிந்த இந்த பதிலை வழங்கியுள்ளார். விசாரணைகள் சிறந்த முறையில் முன்னெடுக்கப்படுவதாகவும் எப்போது முடிவடையும் என்பது குறித்த கால வரையறைகளை அறிவிக்க முடியாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த சதி திட்டத்துடன் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ தொடர்புடையவர்களின் பதற்றம் குறித்து அரசாங்கம் குழப்பமடையாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். உதயகமன்பில பதற்றமடைந்தது போன்று பலர் எதிர்காலத்தில் பதற்றமடையக்கூடும் என அவர் தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தற்கொலை குண்டு தாக்குதல்கள் குறித்த விசாரணைகள் மிகவும் சிக்கல் மிகுந்த ஒன்று எனவும் பல்வேறு முக்கிய தகவல்களை அம்பலமாகி வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார்.